ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரிக்கு வெண்ணிலாவை ரொம்பவே பிடிச்சி போகுது. வெண்ணிலாவை எப்போ பார்த்தாலும் நல்லா கவனிச்சுக்கிறதையே எங்கள் காவேரி வேலையாக வச்சுட்ருக்காங்க. எங்கள் விஜய் பார்க்குறாரு. விஜய்க்கு வந்து காவேரியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் காவேரி எப்போ பார்த்தாலும் வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்கே நேரம் ஒதுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கேயே தங்கிடுவாங்க போல். இங்கே வெண்ணிலாவுமே வந்து காவேரி கிட்ட ரொம்பவே க்ளோஸ் ஆயிடுறாங்க. இங்கே ராகினி அதை பார்த்துட்டு ரொம்பவே பொறாமப்படுறாங்க. இவன் என்ன வந்ததுக்கப்புறம் இவளை நம்ம பக்கம் இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவன் என்னன்னா இங்கே காவேரி கிட்டேயே ரொம்பவே நெருக்கமாக்கிட்டு இருக்காளே, இது விடக்கூடாதே, தப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி யோசிக்கிறாங்க. அவங்க கிடைக்கிற கேப்ல எல்லாம் இங்கே வெண்ணிலாட்ட போய் தப்பு தப்பாக சொல்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா எதுக்குமே அசைஞ்சு கொடுக்கல. எங்கள் காவேரியை ரொம்பவே நம்புகிறாங்க. காவேரி பக்கத்துலேயே எப்போ பார்த்தாலும் இருக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு இது சுத்தமாக பிடிக்கல. வெண்ணிலாவை பிடிச்சிருந்தா கூட ஒரு காலகட்டத்தில் எங்கள் காவேரி வந்து வெண்ணிலாவே பார்த்துட்டு இருக்கிறது விஜய்க்கு சுத்தமாக பிடிக்கல. காவேரி மேலே ரொம்பவே ஒரு பொசசிவாக இருக்கிறத எங்கள் காவேரியுமே ஃபீல் பண்ணுறாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா சொல்லிடுறாங்க, எனக்கு பயமாக இருக்குது தூங்குறதுக்கு, நீங்களும் இங்கேயே தூங்குங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரியும் சரின்னு சொல்லிடுறாங்க. உடனே எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் இன்றைக்கி வெண்ணிலாவோட தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் பார்க்குறாரு, என்ன ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அவங்க தான் சொன்னாங்க அந்த மாதிரி பயமாக இருக்குது என் கூட ஸ்டே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே விஜய்க்கு டென்ஷன் ஆகுது. ஆனாலும் என்ன பண்ண, தாத்தா பாட்டிலாம் இருக்கிறதுனால எல்லாத்தையும் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, ஏம்மா என்னம்மா சொல்கிற நீ விஜய் கூட போய் படுத்துக்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை தாத்தா நான் இன்றைக்கி மட்டும் வெண்ணிலாவோட படுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய்க்கும் மூஞ்சிலாம் சுருங்கி போயிடுது. சரின்னு சொல்லிட்டு விஜயுமே வந்து அவர் ரூமில் தனியாக படுத்துட்ருக்க இங்கே விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. காவேரி இல்லாமல் ரொம்பவே வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. உடனே இவர் நைட்டு ஃபுல்லாக தனியாகவே படுத்துடுறாரு. அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வெண்ணிலா வந்து காவேரியோட படுக்கிறத ரொம்பவே வந்து விரும்பிடுறாங்க ரெண்டு பேரும். அவர் பேச பேச இங்கே காவேரி பேச பேச வெண்ணிலாவால் பேச முடியலனா கூட அதை ரொம்பவே ரசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாளடைவில் ரெண்டு பேரும் ரொம்பவே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. இது விஜய்க்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஏன்னா காவேரி கிட்ட இப்போ எல்லாம் வந்து தனியாக பேசவே முடியல, எப்போ பார்த்தாலும் வெண்ணிலா வெண்ணிலான்னு வெண்ணிலா பக்கத்துலேயே இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அடுத்த நாளும் கண்டினியூ ஆகுது. காவேரி வெண்ணிலா கிட்டேயே தூங்குறோம்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, இங்கே காவேரியை தனியாக கூட்டிகிட்டு போய், இங்கே பாரு என்ன நீ இப்படியே பண்ணிகிட்டு இருக்க, ஒழுங்காக ஏன் ரூமுக்கு வந்து தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, ஏங்க நீங்கள் என்ன சின்ன குழந்த மாதிரி அடம் பிடிக்கிறீங்க, ஏற்கனவே வெண்ணிலா ஒரு குழந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களே நான் சமாளிக்க முடியல, இதில் நீங்கள் வேறையா, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேயே தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னடா இவ அநியாயத்துக்கு நல்லவளாக இருக்கா, ஆரம்பத்தில் வெண்ணிலா வச்சு நம்மக்கிட்ட 1000 சண்டை போட்டா இப்போ என்னென்னா அங்கேயே போய் தூங்கிக்கிறா, ஐயய்ய நம்மளுக்கு வேறு எரிச்சலாக இருக்கே, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அங்கிட்டும் இங்கிட்டும் படுத்து படுத்து உருண்டு பார்க்குறாரு. எங்கள் காவேரியுமே வந்து வெண்ணிலா கிட்டே பேசிட்டு வெண்ணிலா அப்படியே தூங்கிடுறாங்க. காவேரிக்குமே வந்து விஜயை பார்க்கணும் போல் இருக்குது. நைஸாக வெளியே வர்றாங்க. எங்கள் விஜய் பார்த்தீங்கன்னா அங்கே வெண்ணிலா ரூமுக்கு எதிர்த்தாப்புலையே வந்து அப்படியே உட்காந்துட்ருக்காரு. இதை பார்க்குற காவேரி கஷ்டமாக போயிடுது. ஏங்க என்னங்க வாசல்லே இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்க, நீ தான் இப்படி என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு இவ கூட வந்து படுத்துக்கிட்டேயே, முதல்ல வெண்ணிலாவுக்கு எப்போ க்யூர் ஆகணும் இங்கே டாக்டர்கிட்ட கேட்கணும், இல்லைன்னா நான் உன்னை இழந்துருவேன் போல், நீ என்னன்னா புருஷனையெல்லாம் விட்டுட்டு இப்படி வந்து ஃபுல் டைமும் அப்படி வெண்ணிலாவை பார்க்குறதுலேயே இதாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க. உடனே இங்கே விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சிட்டு ஆனாலும் உனக்கு பெரிய மனசு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா இது ராகினி டக்குன்னு இவங்க ரூம் விட்டு வெளியே வர இங்கே ராகினிக்கு என்ன இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்க்க உடனே விஜய் காவேரியோட கையை பிடிச்சிட்டு, ஆனால் நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஆரம்பத்தில் என்கிட்ட சண்டை போடலாம் செஞ்ச, இப்போ என்ன எங்கள் வெண்ணிலாவை இப்படி பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு ஏன்னு தெரியலை இப்போல்லாம் உங்களை ரொம்பவே பிடிச்சி போச்சு, இப்போ தான் தெரியுது எதுக்கு வெண்ணிலாவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவே நீங்கள் பாவம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, நான் பாவம்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வெண்ணிலாவை மிஸ் பண்ணதுனால தான் எனக்கு நீ கிடச்ச, அதனால நான் பாவம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, நிஜமாவே வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வெண்ணிலா வெண்ணிலான்னு பைத்தியமாக தெரிஞ்ச என்னைய இப்படி உன்னைய மிஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்ட பார்த்தியா, இப்போ உனக்காக இந்த நடுராத்திரி எத்தனை மணி 1 மணிக்கு நான் இப்படி இந்த வாசலில் உட்காந்துருக்கேன்னா அதுக்கு யார் காரணம், காவேரி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. இதை பார்த்துட்டு இருக்க ராகினி, ஓ அடுத்த ராத்திரியில் ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸ் கேட்குதா, உங்கள் ரொமான்ஸில் எப்படி நான் தீய வைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி யோசிக்கிறாங்க. இவ என்ன இப்படி மாறுவான்னு நினச்சி கூட பார்க்கல, இங்கே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே காவேரிக்கும் வெண்ணிலாவுக்கும் சண்டையை மூட்டி விடலாம் பார்த்தா இவளுங்க ரெண்டு பேரும் என்னமோ கூட பிறக்காத அக்கா தங்கச்சிக்கு மாதிரி ரொம்பவே நடிக்கிறாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் நான் சீக்கிரமாக ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு ராகினி நினைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. இங்கே ராகினி என்ன பண்ணுறாங்கன்னா காவேரியோட ட்ரெஸ் எடுத்து இங்கே வெண்ணிலாவுக்கு இதை போடுங்க, இது உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. காவேரி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுனால இது நடக்கிறது அவங்க கவனிக்கலை, ஏதோ ஒரு பிளானுக்காக தான் இவ இப்படி பண்ணுறா. இங்கே வெண்ணிலாமே வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க. உடனே இல்லை இதை போட்டுக்கோங்க, இது அழகாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே வெண்ணிலாவுமே வந்து ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு ரூம்குள்ளே நிற்க இங்கே விஜய் வந்து உள்ளக்க வர்றாரு. விஜய் உள்ளக்க வந்தால் இது காவேரி மாதிரியே இருக்குது. ஏன்னா காவேரியோட ட்ரெஸ்ஸு அந்த ஃப்ரீ ஹேரெல்லாம் பார்த்துட்டு இது காவேரி தான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே விஜய் பின்னாடி போய் கட்டி பிடிச்சிடுறாரு. உடனே இங்கே வெண்ணிலா அப்படியே ஷாக் ஆகி போய் லைட்டாக திரும்ப இங்கே கரெக்டாக காவேரியும் வந்துடுறாங்க. காவேரியை இந்த ஹக் பண்ணிகிட்ருக்கிறத பார்த்துட்டு அப்படியே உறைஞ்சி போய் நிற்க ராகினி வந்துடுறாங்க. உடனே வெண்ணிலா அப்படி திரும்ப டக்குன்னு விஜய் கையெடுத்துடுறாரு. பாத்தியா பட்ட பகலில் உன் புருஷன் இங்கே என்ன வேலை பண்ணிகிட்ருக்காருன்னு, நீ இங்கிட்டு போனது நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிகிட்ருக்காரு, ராத்திரியானால் உன்கிட்ட ரொமான்ஸ் பண்ண வேண்டியது பகலில் இப்படி வெண்ணிலாட்ட அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் ஓடியாந்து இல்லை காவேரி இல்லை இது உன்னோட ட்ரெஸ்ஸு, இது நீன்னு நினச்சி நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி அப்படியே முழிச்சு போய் தகச்சு போய் நிற்க பாட்டியும் தாத்தா வந்துடுறாங்க. உடனே இங்கே பார்த்தீங்களா தாத்தா உங்கள் அருமை பேரன் என்ன வேலை பண்ணுறாருன்னு, வெண்ணிலா அவள் முடியாத பொண்ணு தானே, அவளை போய் இப்படி பண்ணிட்டு நின்றா எப்படி இப்படிலாம் இவரால் முடியுது, ச்சீ ஏன் தான் இப்படி இருக்காரோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே பாரு உனக்கு பல்ல உடச்சிருவேன், யாரை பற்றி இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு விஜய் எவ்வளவோ சொல்கிறாரு. எங்கள் காவேரி ஒன்றுமே பேசாமல் நிற்க, காவேரி இப்போயாவது உனக்கு புரியுதா உன் புருஷனோட லட்சணத்தை பற்றி, இனிமேல் இவரை விட்டுட்டு நீ எங்கேயும் போகாத, இவரை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை யார் வெண்ணிலாவுக்கு எடுத்து கொடுத்தது அதை சொல்லு, நீ தானே இந்த மாதிரி எடுத்து கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இது எதுக்கு நான் எடுத்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்ணை உருட்டுறாங்க. உடனே இங்கே காவேரி போய் வெண்ணிலாட்ட இந்த ட்ரெஸ்ஸு யார் உங்களுக்கு எடுத்து கொடுத்ததுன்னு கேட்க இங்கே தான் வெண்ணிலா வாயவே திறக்காது, அப்படியே முழி முழின்னு முழிச்சிட்டு ராகினியை மட்டுமே ஆனால் பார்க்குறாங்க. ஓரளவுக்கு புரியுது. இங்கே காவேரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு உண்மையை சொல்லு, இந்த ட்ரெஸ்ஸை யார் எடுத்து கொடுத்தது? நான் இது மொட்டை மாடியில் தானே காய போட்டிருந்தேன், நான் வெளியே போகும்போது நீ தான் மாடிக்கு போன, வெண்ணிலா அவங்க பாட்டுக்கு ரூமில் தான் இருந்தாங்க, நீங்கள் உன்னை தவிர வேறு யாருமே வந்து இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுக்க வாய்ப்பே இல்லை, விஜயுமே வந்து வேணுக்குன்னா போய் இப்படி செஞ்சுருக்க மாட்டார், நீ தான் வந்து இப்படி பண்ணியிருக்க, நீ இந்த மாதிரி பண்ணதுனால தான் ட்ரெஸ்ஸு நீ என் ட்ரெஸ்ஸாக இருக்கவும் விஜய் இப்படி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்ல விஜய் உடனே thanks Kaveri, நீ இப்படி நம்பிடுவியோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல அது எப்படி நான் நம்புவேன், உங்களை பற்றி எனக்கு தெரியாதான், இவ்வளோ ஒரு அற்ப சந்தோஷத்துக்காக நான் வெளியே போகணுன்னு சொல்லிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெண்ணிலாவை ஹக் பண்ணிகிட்டு இருப்பீங்களா? நீங்கள் யாரை இப்படிலாம் தப்பாக நினச்சிட்டீங்க? இந்த மாதிரி நான் இப்படி பண்ணியிருந்தா உங்களால் என்னை தப்பாக நினைக்க முடியுமா? உங்களை ஒரு காலமும் நான் தப்பாகவே நினைக்க மாட்டேன்னு சொல்ல உடனே தாத்தா இப்படி தான்ப்பா இருக்கணும் புருஷன் பொண்டாட்டிக்கல, இந்த மாதிரி நீ நேரில் பார்த்து இதை நம்பலை பார்த்தியா, இதுதான் நீ விஜய் மேலே உள்ள இவ்வளோ நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல எனக்கு தெரியும் தாத்தா இவரை பற்றி, ஆனால் இந்த வேலையை கண்டிப்பாக செஞ்சது இந்த ராகினியாக தான் இருப்பாள் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் பாட்டி ராகினி ஏன்டி இப்படி கேடு கெட்ட விஷயம்லாம் பண்ணிகிட்ருக்க, என் பேரனை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, அவனை நாங்கள் நல்லா தான் வளர்த்துருக்கோம், அந்த மாதிரி கேவலமான விஷயம்லாம் அவன் பண்ணவே மாட்டான், நீ எதுக்கு தேவையில்லாமல் இப்படி இந்த குடும்பத்தில் கரைச்சல் வரணும்னு ஏதாவது பண்ணிகிட்ருக்க, நீ காவேரி விஜயும் ஒன்று ஒரேடியாக பிரிச்சிடலான்னு நினச்சிட்ருக்கியா, அப்படி பிரிக்கிறதுனால உனக்கு என்ன சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ராகினி பாட்டி நான் எப்போ உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன், உங்கள் பேரன் இந்த மாதிரி வேணுக்குன்னே கட்டி பிடிச்சிட்டு இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்காரு, எல்லாரும் அவரை திட்டாமல் என்னட்ட வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரும்மா இந்த மாதிரி ஒரு அசிங்கமான வேலையை என் பேரன் செஞ்சுருக்கவே மாட்டான், நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டுரு. உடனே இங்கே வெண்ணிலா பார்த்துட்டு விஜய் சாரி வெண்ணிலா நான் காவேரின்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல எங்கள் வெண்ணிலாவுக்கு அப்போ தான் புரிய வருது, ஓ காவேரின்னு நினச்சிட்டிங்களா, அப்போ காவேரியை தான் நினச்சி நீங்கள் கட்டி பிடிச்சிங்களான்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து கண்ணெல்லாம் கலங்கி போய் அப்படியே இருக்க உடனே எங்கள் தாத்தா ஏம்மா உன் கண்ணெல்லாம் கலங்குது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரிக்கு அப்போ தான் புரியுது, எங்கள் வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வந்துட்டுருக்கோ, அவள் கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கள் காவேரி ஏங்க அவங்கக்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, விட்டுருங்க அந்த பிரச்சனை இதோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆனால் விஜய் கேட்காம சாரி வெண்ணிலா நான் வந்து காவேரின்னு நினச்சிட்டேன்னு திரும்ப திரும்ப சொல்ல இங்கே அழுதபடி உள்ளக்க ஓடிடுறாங்க வெண்ணிலா. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக இவ அழுதுட்டு போகிறா, ஒரு வேளை நான் அப்படி பண்ணேன்னு உண்மையாகவே பண்ணிட்டேன்னு இவளும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே காவேரிக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சுன்னு. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க விஜய்கிட்ட, ஒரு வேளை இப்படி இருக்குமோ, நீங்கள் நான் வந்து உங்களோட ஒய்ஃப்னு அவங்களுக்கு இன்னுமே அந்த இதே தெரியாமல் இருந்துச்சு, இப்போ நீங்கள் அவங்கள ஹக் பண்ணிவிட்டு காவேரின்னு நினச்சேன், இந்த மாதிரி உன்னைய ஹக் பண்ணிட்டேன்னு சொன்னதுனால அவங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சோங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, இவங்க எதுக்காக அப்படி நடந்துக்கிறாங்க, இப்போ எதுக்காக ஓடணும் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் புரியுது. எங்கள் தாத்தா பாட்டின்னு சொல்கிறாங்க, நீ சொன்னது கூட கரெக்டு தான்மா, இதில் ஒரு நல்ல விஷயந்தான் நடந்திருக்கு, இந்த மாதிரி நீ தான் விஜயோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியட்டும், அப்படி தெரிஞ்சாலாவது அந்த பொண்ணு கொஞ்சமாவது எப்படியோ உண்மை தெரிஞ்சு அதுலேருந்து அந்த பொண்ணு என்ன ஸ்டெப் எடுக்குதுன்னு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இப்படியே எல்லாத்தையும் பொத்தி பொத்தி வச்சு மறைச்சி என்ன செய்யலான் இருக்கீங்க ரெண்டு பேரும், இது நல்லா தான், அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை ராகினி உருவாக்கி கொடுத்தது ரொம்பவே சந்தோஷம்தான், நம்ம ராகினிக்கு தான் எல்லோரும் சேர்ந்து இது சொல்லணும், நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியை பார்த்து thank பண்ணால் உடனே ராகினி முழிக்கிறாங்க. என்னடா இவளுங்களுக்கு நம்ம என்ன ஆப்போசிட்டு செட் பண்ணாலும் ஆனால் இவளுங்களுக்கு மட்டும் அது சந்தோஷமாகவே போய் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தலையை சொரிஞ்சிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளக்க போக உடனே அதை வச்சு ஒரு பிளான் போடுறாங்க. இப்போ தான் தெரிஞ்சிருச்சே, இவ அழுகிறத பார்த்தா கண்டிப்பாக காவேரி தான் வந்து விஜயோட ஒய்ஃப்னு இங்கே தான் வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சிருச்சே. இனிமேல் வந்து அவகிட்ட நல்லா அது இதுன்னு சொல்லி ஓதி இனிமேல் வந்து வெண்ணிலாவுக்கும் காவேரிக்கும் சண்டையை மூட்டி விட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பார்க்குறாங்க. வெண்ணிலா அப்படியே கண்ணெல்லாம் வீங்கி போய் உட்காந்துருக்கா. நைஸாக ரூம்குள்ளே போய், ஆமாம் எதுக்கு நீங்கள் நேற்று அழுகுனீங்க, நீங்கள் அழுகுனதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே வெண்ணிலா அப்படியே மூஞ்சியவே பார்க்குறாங்க, ராகினியோட மூஞ்சியே. ராகினி வந்து நைஸாக இங்கே காவேரி விஜயோட ஃபோட்டோ சேர்ந்துருக்கிற மாதிரி உள்ள ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து, நீங்கள் எதுக்காக அழுதீங்க, இந்த மாதிரி காவேரியை கட்டி பிடிச்சது தான் நான் வந்தேன் அப்படின்னு விஜய் சொன்னதுனாலயா, நீங்கள் எவ்வளோ விஜய் லவ் பண்ணுறீங்க, ஆனால் விஜய் உங்களுக்கு இப்படி துரோகம் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவரை கல்யாணம் பண்ணணுன்னு தானே நீங்கள் காத்துட்ருந்தீங்க, ஆனால் அவர் பார்த்தீங்களா இப்படி உங்களை விட்டுட்டு காவேரியை கல்யாணம் பண்ணி காவேரியோட சந்தோஷமாக இருக்கார். நேற்று கூட ரூமில் இந்த மாதிரி காவேரியை கட்டி பிடிக்க தான் வந்தாராம், நீங்கள் காவேரியோட ட்ரெஸ்ஸை போட்டிருந்தீங்கல்ல, அதனால காவேரியை நினச்சி உங்களை கட்டி பிடிச்சிட்டாராம். அவர் வாயால் சொல்லியே நீங்கள் பார்க்க தானே செஞ்சீங்க, காவேரியை அந்த அளவுக்கு மாற்றி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி விஜய் நல்லவர் தான், ஆனால் காவேரி தான் வந்து அவரை மாற்றி வச்சுருக்கா, நீங்கள் காவேரியை நல்லவன் மட்டும் நினச்சிடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஷம் ஏறுது. இங்கே வெண்ணிலாக்கு அப்படியே முழிச்சு போய் முறைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே ராகினி யாரோ வர்ற மாதிரி இருக்குன்னு நைஸாக ரூமுக்கு போயிடுற. இங்கே காவேரி தான் வந்து சாப்பாடு கொண்டுட்டு உள்ளே வர்றாங்க. காவேரி பார்த்தோன்னே எப்போவுமே சிரிக்கிறேன் வெண்ணிலா காவேரியை பார்த்தோன்னா முறைக்கிறாங்க. இங்கே காவேரி வந்து இந்தாங்க வாங்க சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ரெண்டு பேரும் தானே எப்போவுமே சாப்பிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட எனக்கு வேணாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. என்னது சாப்பாடு வேணாமா, நீங்கள் காலையிலேருந்தே சாப்பிடல வாங்க, நேற்று வேறு நீங்கள் அழுதுட்டு உள்ளே வந்துட்டீங்க, எதுக்காகன்னு எங்களுக்கு தெரியலை, நீங்கள் வாங்க முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட இங்கே காவேரி வந்து இருங்க நானே ஊட்டி விட்றேன், அன்றைக்கெல்லாம் நான் தானே ஊட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் சாப்பாடு எடுக்க வெண்ணிலா டக்குன்னு கையை வச்சு இன்னொரு கையால் காவேரியோட கையை தட்டி விட இங்கே காவேரியோட முகத்துலலாம் செதறி போயிடுது சாதம்லாம். காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே டமடமான்னு சத்தம் கேட்குறத பார்த்துட்டு உள்ளக்க பாட்டி ஓடியாடுறாங்க. என்னாச்சும்மா என்னாச்சுன்னு. இல்லை பாட்டி ஒன்றும் இல்லை, என்னன்னு தெரியல, வெண்ணிலா அன்னைக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க, எப்போவுமே இப்படி பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல உடனே ஏன் என்னாச்சு, ஏன் என்னாச்சும்மா உனக்கு, ஏன் அப்படி பண்ணுற, வேணா டாக்டருக்கு கால் பண்ணி வர சொல்லலாமா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வெண்ணிலா அப்படியே எந்திரிச்சு போய் ஜன்னல் கம்பியை பிடிச்சிட்டு அப்படியே அந்த பக்கமாக நிற்க உடனே காவேரி போய் பக்கத்தில் என்னாச்சு வெண்ணிலா, எதுக்காக அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே வெண்ணிலா அப்படியே தீப்பொறியாக திரும்பி காவேரியை பார்த்து முறைக்கிறாங்க. காவேரி பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க, என்னடா அந்த பொண்ணு இப்படி பண்ணதுன்னு. உடனே விஜயும் உள்ளக்க வந்து என்னாச்சு, ஏன் அப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு குடு நான் ஊட்டுறேன்னு சொல்லிட்டு சாப்பாடை எடுத்துட்டு கையில் வச்சிட்ருக்க எங்கள் வெண்ணிலா அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறாங்க, விஜய் மூஞ்சிலேயே முழிக்காமல். அப்போ தான் வந்து ராகினி வெளியே வந்து பார்க்குறா. இப்போ நல்லா புரியுது, இந்த வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி காவேரி தான் வந்து விஜய்க்கு வேண்டப்பட்டவ, விஜயோட பொண்டாட்டி அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. இவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவ பேசவும் ஆரம்பிச்சிட்டா. நல்லா இவளை சூடேற்றி விட்டு வேடிக்கை பார்க்கலாம், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் என்ன அக்கா தங்கச்சி மாதிரி உறவு கொண்டாடிக்கிட்டா இருந்தீங்க, உங்களை எப்படி நான் வந்து வழி கொண்டு வரேன்னு பாருங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க.